எடுக்க பேச. ஓய்வூதியர் அப்படிங்கிற சொல்லு சரியா? பென்ஷன், பென்ஷனர்னு ஆங்கிலத்தை சொல்கிறான். பென்ஷன் வாங்குறோம் பென்ஷனர், ஓய்வூதியம் பெறுவோர்கள் ஓய்வூதியர் என்று நம்ம யாரோ சொல்லிட்டு போகிறது தானே. ஊதியர், ஊதியம் எப்படி ஊதியராச்சு? ஊதியம் வாங்குவாங்க எப்படி ஊதியராச்சு? ஊதினா குழல், ஏன் ஊதுறது? ஊதுறவன் இல்லை, ஊதுறவனா ஊதியர்னா ஊதி, ஊதி கூட்டலர் தான் ஊதியர். ஊதியம் கூட்டலர் வந்து ஒரு காலம் ஊதியர்னு வராது. அப்போ மாசம் மாசம் சம்பளம் வாங்குறவன், சேலரி வாங்குறவன் அவன் ஊதியரா? அது மட்டும் அரசு ஊதியம் பெறுவோர், ஊதியம் பெறுவோர்னு சொல்றோம். ஊதியம் பெறுவோர்னு சொல்லுவாங்களா? ஓய்வூதியம் பெற்றா மட்டும் ஓய்வூதியர்னு சொல்லுவாங்க. அது ஓய்வூதியம் பெறுவோர், அவ்வளவுதான். எல்லாத்தையும் அப்படி அறுவிகுதி போட்டு பெயர் சொல்ல ஆக்க முடியாது. அன்பு இருக்கிறவன் அன்பர்னு சொல்லலாம், நட்பு இருக்கிறவன் நண்பர் நண்பர்னு சொல்லலாம். நட்பர்னு சொல்லக்கூடாது. நட்பு இருக்கிறவன் நண்பர், இந்த இது கூட அரிசி ஆக்கலாம். எல்லாம் சேர்க்க முடியாது. கடன் வாங்கியிருக்கான், கடன் கடன் வாங்கியிருக்கான், அவன் பேர் கடனர்னு போடுறான் செய்தித்தாளில், நியூஸ் பேப்பர்ல. கடன் வாங்கி கடனாளி, கடனை ஆள்றவன் அவன், அவன் கடனாளி. பயன் பெறுறவன் பயனாளி, பயனர், கடனர், இதெல்லாம் அப்படி அரிசி சேர்த்து உடனடியாக பேச்சொல்ல ஆக்கிட முடியாது. இதை பற்றி விரிவாக முழுமையாக அந்த விதிகளை பற்றியும் ஒரு வீடியோ போடுவோம். இப்போ தெரிஞ்சுங்க, ஓய்வூதியருங்கிற சொல்ல ஊதியர் எப்படியோ அப்படிதான் ஓய்வூதியர், தவறான சொற்கள்.